சிறார்கள் தொடர்பில் புது சட்டமூலம் கலாசாரத்துக்கு முரணானது. கார்டினல் மெல்கம் ரஞ்சித். கிளிநொச்சியில் இரண்டாம் லெப்டினன்ட் மாலதி நினைவேந்தல் நிகழ்வு. தண்ணீர் போத்தல் அதிக விலைக்கு விற்பனை, கடை உரிமையாளருக்கு அபராதம். போர் நிறுத்தம் அமுலில் உள்ளது, இஸ்ரேலிய இராணுவம் அறிவிப்பு. ஆப்கானிஸ்தானில் பாகிஸ்தான் விமானப்படை தாக்குதல். நான் விளையாட தயாராகவே இருக்கின்றேன். ஆஸ்திரேலிய தொடருக்கு தேர்வாகாத ஷமி மனம் திறந்தார். பெற்றோர் பிள்ளைகளுக்கு தண்டனை வழங்கும் பட்சத்தில் அதற்கு எதிராக போலீசில் முறைப்பாடு செய்ய முடியும் எனும் சட்டமானது கலாசாரத்துக்கு முரணானது மற்றும் தேவையற்ற பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்றும் பேராயர் கார்டினல் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். இந்த சட்டத்தின் மூலம் பெற்றோர் பிள்ளைகளுக்கு ஆலோசனை வழங்கினால் கூட அவர்கள் மீது முறைப்பாடு பதிவு செய்ய வாய்ப்புள்ளது. பெற்றோர் மட்டுமல்லாமல் ஆசிரியர்களுக்கும் கூட இந்த நிலைமை ஏற்படலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற சட்டங்கள் மேலைத்திய நாடுகளில் வழக்கத்தில் உள்ளன. இருந்தபோதும் அதனை இலங்கையில் நகல் எடுப்பது கூடாதென்றும் வலியுறுத்தியுள்ளார். எனவே இந்த விடயத்தினால் அரசாங்கம் தேவையற்ற பிரச்சினைகளை உருவாக்குவதை தாம் விரும்பவில்லை என்றும் கார்டினல் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். நாகொடை பகுதியில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழீழ பெண்கள் எழுச்சி நாளாகிய இன்றைய தினம் ஈழ விடுதலை போராட்டத்தின் முதல் பெண் மாவீரர் இரண்டாம் லெப்டினன்ட் மாலதியின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளையின் ஏற்பாட்டில் பாரதிபுரம் வட்டாரத்துக்குட்பட்ட சூசைப்பிள்ளை கடை சந்தையில் எழுச்சிபூர்வமாக நினைவு கூறப்பட்டது. குறித்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமாகிய சிவஞானம் ஸ்ரீதரன் கலந்து கொண்டார். இரண்டாம் லெப்டினன்ட் மாலதியின் வீரம் செறிந்த வாழ்வியலை மேற்கோள் காட்டி சிறப்புரையாற்றியதோடு தவிசாளர்கள், உப தவிசாளர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. தண்ணீர் போத்தலை அதிக விலைக்கு விற்பனை செய்த கடை உரிமையாளருக்கு ஆறு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு பிரதேசத்தில் உள்ள கடை ஒன்றில் எழுபது ரூபாவுக்கு விற்கப்படும் தண்ணீர் போத்தலை தொண்ணூறு ரூபாவுக்கு விற்பனை செய்து வந்துள்ளது. இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் கடை உரிமையாளருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து குறித்த வழக்கு நேற்று நீதிமன்றத்தில் அழைக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காசா பகுதியில் போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்றைய தினம் உள்ளூர் நேரப்படி மதியம் பன்னிரண்டு மணிக்கு அமல்படுத்தப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதை கண்காணிக்க அமெரிக்கா இருநூறு துருப்புகளை மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அனுப்புவதாக கூறப்படுகிறது. மேலும் எகிப்து, கட்டார், துருக்கி மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளின் படைகளையும் அனுப்புகின்றது. இந்த ஒப்பந்தத்தில் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவித்தல், இஸ்ரேலிய படைகளை ஒப்புக்கொள்ளப்பட்ட இடத்துக்கு திரும்பப் பெறுதல் மற்றும் சில பலஸ்தீன கைதிகளை விடுவித்தல் ஆகியவை அடங்கும். இருப்பினும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு முன்னர் போர் முடிவுக்கு வருவதற்கான முறையான அறிவிப்பு செய்யப்பட வேண்டும் என்றும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் காசா பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து இறந்த பணைய கைதிகளின் உடல்களும் இஸ்ரேலிடம் திருப்பி அனுப்பப்படுவதை உறுதி செய்ய காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ள தரப்பினரை இஸ்ரேலில் உள்ள பணைய கைதிகள் மற்றும் காணாமல் போன குடும்பங்கள் மன்றம் அழைப்பு விடுத்துள்ளது. ஹமாஸோடு சமாதான உடன்பாட்டை எட்டுவதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் முன்மொழிவுக்கு இஸ்ரேலிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. ஹமாஸால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள நாற்பத்தெட்டு பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான நிபந்தனையின் பேரில் இஸ்ரேலிய அமைச்சரவை இந்த ஒப்பந்தத்தை எட்டியுள்ளது. தாலிபான் வெளியுறவு அமைச்சர் இந்தியா சென்றுள்ள நிலையில் ஆப்கானிஸ்தானில் பாகிஸ்தான் விமானப்படை தாக்குதல் நடத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் உள்ள பாகிஸ்தானிய தாலிபான் அமைப்பினரை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு அமெரிக்க ராணுவம் உதவியுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முகமது ஷமி இல்லாமல் இந்திய அணியா என்ற நிலை மாறி கௌதம் கம்பீருக்கு பிறகு டெஸ்ட், ஒருநாள், டி டுவெண்டி என்று எந்த வடிவத்திலும் கம்பீர் அகார்கர் விவாதத்தில் கூட ஷமி இடம்பெறாமல் போயுள்ளார். சர்ஃப்ராஸ் கான் கொஞ்சம் முகம் காட்டிவிட்டு ஒதுக்கப்பட்டுள்ளார். ஷமி நீண்ட நாட்கள் ஆடிவிட்டு தற்போது ஒதுக்கப்படுகிறார். ஆனால் தான் ஆட தயாரான நிலையில் இருக்கிறேன் என்றும் ஷமி தெரிவித்துள்ளார்.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.